விண்ணையும் மண்ணையும் படைத்து அதற்கு கீழ் உள்ள அகில துன்யாவையும் படைத்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய தூதர் ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி மூச்சு வரைக்குமே என்னுடைய உம்மத்து என்னுடைய உம்மத்துன்னு நமக்காக வாழ்ந்தவர்கள் தான் நம்ம ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களின் மீது ஒரு ஸலவாத்தை ஓதுவது நம்மளால் முடியாதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் அந்த ஸலவாத் ஓதுவதற்கு நாம் தனியாக நேரத்தை ஒதுக்க வேண்டுமா? கண்டிப்பா கிடையாது. இப்போ ஏதாவது ஒரு சின்ன வேலையில ஈடுபட்டிருக்கோம்னா கை பாட்டுக்கு அந்த வேலையை செய்யட்டும், நம்ம நாவு ரசூலுல்லாஹ ஸலவாத் சொல்லட்டும். திருக்குர்ஆன்ல சொல்றான், நானும் வானவர்களும் ரசூல்லா மேல ஸலவாத் சொல்றோம், இறை நம்பிக்கையாளர்களாகிய நீங்களும் ரசூல்லா மேல ஸலவாத் சொல்லுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். மன் சொல்ல அலைய ஸலாத்தன், யார் என்னின் மீது ஒரு தடவை ஸலவாத்தை கூறுவாரோ ஸல்லல்லாஹு அலைஹி பிஹாஷரன், அவரின் மீது 10 தடவை ஸலவாத் பொழியப்படுகிறது அப்படின்னு ஹதீஸ்லயுமே சொல்றாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள காணோம். அப்போ எல்லா சஹாபாக்களுமே தேடுறாங்க. அப்போ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தேடி ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது ரசூலா ஒரு இடத்துல இருக்காங்க. அப்போ ரசூலா சுஜூதுல அமர்ந்திருக்காங்க. போய் ஒரு மணி நேரமா, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா நிக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருன்னு கேக்குறாங்க. நான் தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரசூலே அப்படிங்கிறாங்க. உடனே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய ரூஹு பிரிஞ்சிருச்சோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன் ரசூலுல்லாஹ், உங்களுக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தலைவர் ஜிப்ரீல் வந்து என்கிட்ட சொன்னாங்க, உங்களுடைய பேர் சொல்லப்பட்டு யார் உங்க மேல ஸலவாத் சொல்லுவாரோ அவங்க மேல அல்லாஹ் தஆலா 10 தடவை ஸலவாத்தை பொழிகிறான். இன்னும் அவர்கள் இன்னும் எந்த நபிமார்களுக்கும் கொடுத்திடாத சிறப்பை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மட்டும் கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் என் மேல அதிக அதிகமா ஸலவாத் ஓதுறாங்களோ அவங்களுக்காக நான் மறுமையில ஷஃபாத் அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நாளைக்கு மறுமையில அவர்கள் அரிசி அந்த சூரியன் அந்த மஹ்ஷர் மைதானத்துல அந்த மறுமையில சூரியன் வந்து மூளையே உருக்கும், அந்த அளவுக்கு அதனுடைய வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த சூரியனுடைய வெப்பத்தை தாங்க முடியாத மக்களுக்கு, அதாவது ஸலவாத் ஓதுவ ரசூலா மேல அதிக அதிகமா ஸலவாத் ஓதினவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய அரிசினுடைய நிழல்ல இருப்பாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஸலவாத்தை 40 பங்கா பிரிக்கிறாங்க. 10 நன்மைகளை தருகிறான், 10 பாவங்களை அழிக்கிறான், 10 ரஹமத்துகளை பொழிகிறான், 10 தரஜாவை உயர்த்துறான். ஸலவாத் ஓதுறதுனால நம்மளுடைய அனைத்து தீமைகள்ல இருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. இன்னும் எந்த ஒரு நியத்தை வச்சு நம்ம அந்த ஸலவாத் ஓதுனாலும் அதனுடைய நாட்டம் அப்படிங்கிறது கபூலாக்கப்படுது. அடுத்தது அப்போ நம்ம என்ன நியத்தை வச்சு நம்ம ஸலவாத் ஓதுனாலும் அதனுடைய நாட்டம், அதனுடைய நியத்துங்கிறது அல்லாஹ் தஆலா கபூல் செய்யறான். அடுத்ததா ஸலவாத் சொல்றதுனால 43 வகையான நன்மைகள் நமக்கு ஏற்படுது. அதனுடைய பலன் என்னன்னா, அந்த ஸலவாத்தை ஓதி வருபவர்களுடைய 3 தலைமுறைகளுக்கு அந்த நன்மைங்கிறது கண்டிப்பா போய் சேரும். இப்போ நம்ம ஸலவாத் ஓதுறோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய அடுத்தடுத்த 3 தலைமுறைகளுக்கு அந்த நன்மை போய் சேரும். இப்போ நம்ம ஸலவாத் சொன்னவங்களுடைய நன்மை, அவர்களுக்கான சிறப்புகளை பத்தி பார்த்தோம். இப்போ ஸலவாத் சொல்லாதவங்களை பத்தியும் இன்னும் ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். நபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலி அறிவிக்கிறாங்க, ரஹீம அன்ஃபு ரஜுலின், ஒரு மனிதர் நாசமாகட்டும், துக்கிர்த்து இந்தஹு பலம் யுஸல்லி அலைய, என்னின் மீது ஸலவாத் சொல்லப்பட்டு யார் என்னை நினைவு கூறவில்லையோ அவர் நாசமாகட்டும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா நபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ரசூல்லா மேல நம்மளுடைய இப்ப நமக்கு ரசூல்லாவுடைய பெயர் சொல்லப்படுது, அப்போ நம்ம ஸலவாத் சொல்லாம இருந்தோம்னா நம்ம நாசமாகட்டும்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்போ நம்ம ஸலவாத் ஓதுறதை நம்ம கடமையாக்கிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஃபர்லான வணக்கங்களுக்கு அடுத்தபடியா ஒரு சிறந்த செயல் அப்படின்னா அது ஸலவாத் ஓதுறதுதான். இப்போ ஃபர்லான விஷயங்கள், இப்போ தொழுகை, நோன்பு இதெல்லாத்தையும் எடுத்துக்கலாமே, அதற்கு அடுத்தபடியா ஒரு சிறந்த ஒரு வணக்கம்னா அது கண்டிப்பா ஸலவாத் ஓதுறதுதான். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்க மேல பிரியப்படணுமா, நீங்க குர்ஆனை அதிக அதிகமா ஓதுங்க. அல்லாஹ் தஆலா உங்களை பிரியப்படணுமா, அதுவே நீங்க ஸலவாத்தை அதிக அதிகமா ஓதுங்க. நீங்க என்ன புகழ்றது அல்லாஹ்விற்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடியது, இன்னும் அல்லாஹ்வை புகழ்றது எனக்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடியது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ நம்ம குர்ஆனையும் அதிக அதிகமாக ஓதணும், ஸலவாத்தையும் நம்ம அதிக அதிகமாக ஓதணும்.
5 வக்து தொழுகைகளை எடுத்துக்கலாம். அதாவது 5 வக்து தொழுகைகளையுமே நமக்கு கண்டிப்பா ஒழு இருக்கணும், நீத்து இருக்கணும், கிப்லாவை முன்னோக்கி இருக்கணும். இந்த மூன்று இருந்தாதான் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா இந்த ஸலவாத்துக்கு அப்படி கிடையாது. நீத்து தேவையில்லை, ஒழு தேவையில்லை, கிப்லாவை முன்னோக்கி இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. எந்த நிலையிலும் எந்த நேரத்துல வேணாலும் நம்ம அந்த ஸலவாத்துங்கிற ஓதலாம். ஆனா கழிவறையில இருக்கும்போது மட்டும் அந்த ஸலவாத்தை ஓதுவது கூடாது, அது ஹராமாக இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மா தொழுகையில அந்த மிம்பர்ல ஏறும்போது 3 தடவை ஆமீன் சொல்றாங்க. அந்த படியில ஏறும்போது ஒவ்வொரு படியிலை நின்று ஆமீன் சொல்றாங்க. அதை பார்த்த அங்க உள்ள தோழர்களுக்கு ரொம்பவே புதுசா இருந்துச்சு, என்ன ரசூலா வழக்கத்துக்கு மாறா ஆமீன் சொல்றாங்களே அப்படின்னு. உடனே தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க வழக்கத்துக்கு மாறா 3 தடவை ஆமீன் சொன்னீங்களே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ ரசூல்லா சொல்றாங்க, நான் முதல் படி ஏறினதுக்கு அப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நோன்புடைய மாதம் வந்து அந்த நோன்பை நோக்காமல் விட்ட அவர்களுடைய அதை கண்ணியப்படுத்தாதவர்கள் நாசமாகட்டும்னு சொன்னாங்க, நான் ஆமீன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இரண்டாவது படி ஏறினதும் இப்போ ஒருத்தருக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருக்காங்க, அவர்களுக்கு பணிவிடை செய்யாம சொர்க்கத்துக்கு போற வாய்ப்பை இழந்தவர்கள் நாசமாகட்டும்னு சொன்னாங்க, நான் ஆமீன்னு சொன்னேன் அப்படின்னாங்க. மூணாவது படி ஏறினதும் என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு யார் என் மேல ஸலவாத் ஓதாம இருக்காங்களோ அவர்கள் நாசமாகட்டும்னு சொன்னாங்க, நான் ஆமீன்னு சொன்னேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மிம்பர் படியில ஏறும்போது துவா கேட்டது யாரு? வானவர்களுக்கெல்லாம் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த துவாவிற்கு ஆமீன் சொன்னது யாரு? நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் ஹபீபு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிங்கிறத நம்ம கவனிச்சோம்னா ஸலவாத்தினுடைய மகிமை என்னன்னு நமக்கு நல்லாவே புரியும். மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நம்ம ஸலவாத் ஓதுறது மூலியமா நமக்கு நம்ம மேல துர்வாடங்கிறது ஹராமாக இருக்குது. ஒரு ஊர்ல பலர் ஒன்று கூடி இஹ்திகாஃப் இருக்கிறாங்க. அப்போ அங்க குளிக்க வாய்ப்பில்லாததுனால எல்லார் மேலையுமே ஒரு வியர்வை துர்வாடைங்கிறது இருக்குது. ஆனா அது நோன்புடைய மாதம் அப்படிங்கிறதுனால நம்ம நறுமணம் பூசிக்கிறது மக்ரூஹாக இருக்கு. ஆனா இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம பிறர் வெறுக்காம இருக்கிறதுக்கு நம்ம நறுமணத்தை பூசிக்கலாம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா என்னதான் நறுமணம் பூசிக்கொண்டாலும் அந்த வேர்வை, அந்த துர்நாற்றம்ங்கிறது போகவே இல்லை. ஆனா ஒருத்தருக்கு மட்டும் எந்த ஒரு துர்வாடையுமே இல்லை. அங்க உள்ள எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கு, வியப்பாகவும் இருக்கு. அங்க உள்ளவங்க எல்லாரும் அந்த மனிதத்தை போய் கேட்கிறாங்க, உங்களுக்கு மட்டும் எந்த ஒரு துர்வாடையுமே இல்லையே ஏன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. மனிதர் சிரிச்சு மழுப்பிடுறாங்க.
அப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நபர் ஒரு நபர் சொல்றாங்க, இவர் அதிக அதிகமாக ஸலவாத் ஓதுவாரு, அதனாலதான் இவர் மேல துர்வாடங்கிறது ஹராமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப துவா கேட்கிறோம், இம்மைக்காக கேட்கிறோம், மறுமைக்காக கேட்கிறோம், நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்காக நம்ம அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா கேட்கிறோம். அந்த துவால முதலும் சரி கடைசியிலும் சரி நம்ம ஸலவாத் ஓதுறத வழக்கமாக்கி கொள்ளணும். அப்படி ஓதாம விட்டுட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய அந்த துவாங்கிறது வானத்துக்கும் பூமிக்கும் இடையில தொங்கிக்கிட்டு இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபை கூடுது. அப்போ அவர்களுடைய வலது பக்கம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அமர்ந்திருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு முன்னால் அந்த ஒரு கிராமத்து வாசி வந்து உட்கார்ந்து அமர்ந்திருக்காங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கோபம் வருது. என்ன கோபம்? நான் தான் ரசூலுல்லாஹ் பக்கத்துல உட்காருவேன், நான் தான் முதல் ஆளா உட்காருவேன் அப்படிங்கிற அந்த இப்போ இவங்க உட்கார்ந்துருக்காங்களே அப்படிங்கிற கோபம் வருது. மாணவர்களுக்கெல்லாம் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, அபூபக்கரை வந்து விட்டு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொன்னாங்கன்னா, அந்த மனிதர், அந்த கிராமத்து வாசி யாரும் சொல்லிடாத ஸலவாத்தை ஓதிருக்காரு, அதனால அவருக்கு முன்னுரிமை கிடைச்சிச்சு. அபூபக்கர் அலி யாரு? ஆண்களில் முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்ப துன்பங்களிலும் இருந்தவர்கள், அவர்கள் கூடவே இருந்து அவர்களுக்கு ஒரு உற்ற தோழராக இருந்தவர்கள் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களே முந்திக் கொண்டார்கள் என்றால் அவர்கள் எந்த அளவுக்கு ஸலவாத்தை ஓதியிருப்பார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதா நபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, லா தஜஅலு கப்ரி ஈதன், என்னுடைய கபரை ஈது போல ஆக்கிவிடாதீர்கள். ஃபஸல்லு அலைய, எனவே என்னை மீது ஸலவாத் சொல்லுங்கள். இன்ன ஸலாத்துக்கும், நிச்சயமாக அந்த ஸலவாத் தபுலுகுனி அடைந்துவிடும், ஹைசு குன்தும், நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அது என்னை அடைந்துவிடும். ஈது பெருநாளுங்கிறது வருஷத்துக்கு 2 தடவை தான் வரும். அந்த மாதிரி என்ன நீங்க எப்பயாவது நீங்க நினைவு கூறாதீங்க, என்ன அடிக்கடி நினைவு கூறுங்க அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. இன்னும் நம்ம அந்த ஸலவாத்தை வந்து எந்த நிலையில எந்த இடத்துல ஓடுதுனாலும் சரி அந்த ஸலவாத்துங்கிறது கண்டிப்பா என்னை அடைந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதுதான் இந்த ஹதீஸினுடைய விளக்கமா இருக்கு.
எல்லா செயல்களுமே அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளவும் படலாம், மறுக்கவும் படலாம். ஆனா ஸலவாத்துங்கிறது அப்படி கிடையாது. அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுமே தவிர ஒருபோதும் மறுக்கப்படாது என்று அபு சுலைமான் தாரானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்று ஒரு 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 மனிதர் 1000 தடவை ஸலவாத் ஓதுறாங்கன்னா அவர்களை அல்லாஹ் தஆலா சொர்க்கவாதி என்று கூறுகின்றான். இன்னும் இந்த உலகத்துல அதாவது சொர்க்கத்தில் அவர்களுடைய இடத்தை இந்த உலகத்தில் அவர்களுக்கு காட்டாமல் அல்லாஹ் தஆலா மௌத்தாக்க மாட்டான் அப்படிங்கிறது தான் இதனுடைய விளக்கம். இன்னும் யார் ஒரு மனிதர் 100 தடவை ஸலவாத் ஓதுவாரோ, ஒரு நாளைக்கு 100 தடவை ஸலவாத் ஓதுறாரோ, அவர்களுடைய 100 தேவைகளை அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்யறான். 70 தேவைகளை ஆகிரத்திலும் 30 தேவைகளை இந்த உலகத்திலையும் அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்யறான். அப்ப ஸலவாத் ஓதுறத இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. நம்ம ஸலவாத் சொல்லாதவங்களை பத்தி ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க, அதனால என்னென்ன தீமைகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். நம்ம ஸலவாத் ஓதுறதுனால என்னென்ன நன்மைகள் வரும், அதற்குண்டான நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிக அதிகமாக ஸலவாத் சொல்லி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்று நாளை மறுமையில் சொர்க்கத்திலும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அத்துணை நபர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.